ஆலவாயில் போய் கொஞ்சம் குளிர்ந்து கொள்ளலாமே அந்த பொற்றாமரை குளத்தில்.
ததறி வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் ஆதமில்லி அமணொடு தேரரை வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் ஆதமில்லி அமணொடு தேரரை வாதில் வென்று வாதில் வென்று அழிக்க திருவுள்ளமே வாதில் வென்றழிக்க திருவுள்ளமே வாதில் வென்றழிக்க திருவுள்ளமே வாதில் வென்றழிக்க திருவுள்ளமே பாதி மாதுடனாய பாதி மாதுடனாய பரமனே வாதில் வென்றழிக்க திருவுள்ளமே பாதி மாதுடனாய பரமனே ஞாலனின் புகழே மிக வேண்டும் பரமனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் ஞாலம் நின் ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. ஆலவாயில் வாதில் வென்று அமனொடு தேரரை வாதில் வென்றழிக்கதிரு உள்ளமே வாதி மாதுடனாய பரமனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே. ஏ ஏ
பாதி மாதுடன் ஆய பரமனே. எப்படி அங்கே உண்ணாமுலை அம்மையோடு உடனாய ஒருவன், அதே மாதிரி பாதி மாதுடன் ஆய பரமனே, அந்த அர்த்தநாரீஸ்வர தத்துவம். ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உரை எம் ஆதியே. தென் ஆலவாய், ஆலவாய்னு மதுரைக்கு பெயர் என்றாலும் கூட அதை சொல்லும்போது தென்னன் நாட்டு ஆலவாய், தென்னன்கிறதே பாண்டிய மன்னனுக்கான பெயர். ஞானசம்பந்த பெருமானுக்கு தென்னன் மீது ஒரு மதிப்பு, அந்த மதிப்பை சேர்த்து தென் ஆலவாயில் உரை எம் ஆதியே. வேத வேள்வியை நிந்தனை செய்து உழல் ஆதம் இல்லி அமனொடு தேரரை வாதில் வென்று அழிக்கத் திரு உள்ளமே பாதி மாது உடனாய பெரமனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உரை எம் ஆதியே. ஏழாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வேதத்தை அனுசரித்த, வேத நெறியை அனுசரித்த சமயங்கள் புழக்கத்தில் இருக்கக்கூடாது என்கிற நிலை ஏற்பட்டது.
அப்படிப்பட்ட நிலையில்தான் ஞானசம்பந்த பெருமான் போன்றவர்கள் தோன்றி மறுபடியும் சைவத்தையும் வைணவத்தையும் தழைக்கச் செய்ய வேண்டும் என்பதற்காக பல பாடல்களை பாடினார்கள். ஒரு பக்கத்தில் ஞானசம்பந்தரும் மற்றவர்களும் சைவத்திற்கு பாட, ஆழ்வாராதிகள் அந்த பக்கத்தில் வைணவத்திற்கு பாடினார்கள். This became a necessity primarily because something was stopped. ஏதோ ஒன்று செய்யக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட போது அதை எதிர்க்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டது. இதில் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், tenets of philosophy of any other margam or any other philosophy or any other system or what we call as a mode of worship, அதை அவர்கள் எதிர்க்கவில்லை. அவர்கள் தனி மனிதர்கள் அதை எடுத்து வைத்துக்கொண்டு அடுத்தவர்களுக்கு கொடுத்த தடங்கல்களை, துன்பங்களைத்தான் எதிர்த்தார்கள். அதனால் என்ன ஆச்சு ஞானசம்பந்தருக்குன்னா, அவர் வாதம் செய்ய வேண்டிய அவசியம் வந்தது. இந்த பாட்டில் அதை தான் கேட்கிறார். வேத வேள்வியை நிந்தனை செய்து உழல்கிறவர்கள், வேதத்தின் சார்பாக செய்யப்படுகிற யாகங்களை எல்லாம் நிந்தனை செய்து உழல் ஆதம் இல்லி அமனோடு தேரர். ஆதம்னா அன்புன்னு அர்த்தம், மரியாதைன்னு அர்த்தம், ரிகார்ட் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா, அந்த ரிகார்டு தான் ஆதம். அப்பா உன் மீது ரிகார்டு இல்லாதவர்கள், வேதத்தின் மீது ரிகார்டு இல்லாதவர்கள் வேத வேள்வியை நிந்தனை செய்கிறார்களே, அப்படி நிந்தனை செய்து ஏதோ ஒன்றுக்குள்ளேயே உழன்று கொண்டிருக்கக்கூடிய ஆதம் இல்லாத அமனோடு தேரரை, அப்படி இருக்கக்கூடிய சமணர்களையும், தேரர்னா பௌத்தர்கள், தேராவாதத்திற்கு உரியவர்கள் தேரர், அவர்களை நான் வாதத்தில் சந்திக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது உன்னுடைய மதுரை மாநகரத்தில். வாதில் வென்று அழிக்க திருவுள்ளமே, நான் வாதத்தில் வெற்றி பெற வேண்டும்னு சொன்னால் அதற்கு உன்னுடைய திருவுள்ளம் வேண்டும். வாதில் வென்று அழிக்க திருவுள்ளமே பாதி மாது உடனாய பரமனே ஞாலமே நின் புகழே மிக வேண்டும். உன்னுடைய திருவுள்ளமே மிக வேண்டும். அந்த திருவுள்ளமேங்கிறது அங்கேருந்து இங்கே வந்து சேரும். வாதில் வென்று அழிக்க திருவுள்ளமே மிக வேண்டும். இந்த ஞாலமெல்லாம் உன்னுடைய புகழ் செழிக்க வேண்டும். ஞாலமே நின் புகழே மிக வேண்டும். மிக வேண்டும் ஒவ்வொரு இடத்துலையும் பொருந்தும். தென் ஆலவாயில் உரை எம் ஆதியே, எங்களுடைய ஆதியாக, ஆதியும் அந்தமும் இல்லாதனா எங்களுக்கு தொடக்கமாக ஆதியாக இருப்பவனே நீதானே ஆதிமூர்த்தியே, உன்னுடைய அருள் எனக்கு வேண்டும்னு சொல்லி மதுரை மாநகரத்திற்கு போனவுடன் மதுரை மாநகரத்தில் சமணர்களோடும் பௌத்தர்களோடும் வாதம் செய்ய வேண்டிய ஒரு நிலையில் அந்த வாதத்தில் வெற்றி பெறுவதற்கு எனக்கு உன்னுடைய திருவுள்ளம் வேண்டும், நான் அப்படி நினைக்கிறேன். அதுக்கு இன்னொரு விதத்துலேயும் அர்த்தம் பார்க்கலாம். உன்னுடைய திருவுள்ளம் என்னவோ, this is what I think, உன்னுடைய திருவுள்ளம் என்னவோ அந்த திருவுள்ளத்தை நீ தர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வேண்டக்கூடியதாக அமைகிற பாடல். மூன்றாம் திருமுறையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பழம்பஞ்சுர பண்ணிலே அமைக்கப்பட்ட பாடல் இது. மதுரை மாநகரத்தில் ஆலவாயில் இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானை, ஆனால் அந்த ஆலவாய் எம்பெருமானுக்கே சொக்கநாதருக்கே என்ன பெருமைனா மீனாட்சி உடனாய சொக்கநாதர் தான். மீனாட்சி தான் முதல்ல ராஜ்யத்திற்கு உரியவள். அவளுடைய சார்பாக அவளை திருமணம் செய்து கொண்டு அதுக்கப்புறம் சொக்கநாதர் ஆட்சி நடத்தினார். நீங்கள் மற்ற சில நாடுகள்லாம் பார்த்தா the king's wife can be the queen, but the queen's husband will only be the prince. நீங்கள் பல நாடுகளில் பார்க்கலாம் இது. ஆனால் மதுரையை பொறுத்த வரைக்கும் குவீன் தான் முதல்ல, மீனாட்சி தான் திக்விஜயம் போனா. திக்விஜயம் போய் அங்கே வெற்றி பெற்று அதுக்கப்புறம் அங்கேருந்து திரும்பி வர அவர் வெற்றி பெறுவதற்கு அவருக்கும் ஈக்குவல் ரைட்டு, எனக்கு தெரியும், நீ புறப்பட்ட போதே தெரியும்னெல்லாம் சொல்லி அவரும் இங்கே வந்து திருமணம் செய்து கொள்கிறார்னா, அப்படி திருமணம் செய்து கொண்டவுடன் the queen's husband also became the king, which is a very very different situation. மாத்திரம் இல்லை, இன்றைக்கி நம்ம பேசுகிற அந்த எம்பவர்மெண்ட், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, ஈக்குவானிமிட்டி, இது எல்லாமே வரக்கூடியதாக அமைந்த ஒரு அற்புதமான இடம். திருவண்ணாமலை நெருப்புக்கான அக்னிக்கான ஸ்தலம். மதுரை நடராஜ பெருமானுடைய பஞ்ச சபைகளில் ஒன்று. ரஜத சபை, வெள்ளி அம்பலம், கால் மாற்றி ஆடக்கூடியவர். ஆனால் அந்த பஞ்சபூதங்கள் வரிசையிலையும் மதுரைக்கு ஓர் இடம் உண்டு. நிலத்திற்கு காஞ்சிபுரம், திருவாரூர், நீருக்கு திருவானைக்கா, நெருப்புக்கு திருவண்ணாமலை, காற்றுக்கு காளஹஸ்தி, ஆகாயத்திற்கு சிதம்பரம். அதுக்கப்புறம் ஆகாயம்னு இல்லாமல் இந்த அண்ட கோஷம் முழுமையும் அதுதான் ஹாலாசியம்னு பேர். அந்த ஹாலாசிய திவ்ய திருத்தலமாக இருக்கக்கூடிய மதுரை, மதுரையில் சொக்கநாதரையும் மீனாட்சியையும் வழிபட்டோம்.